Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி இணை செயலாளர் komal anbarasan சார். வணக்கம்.
வணக்கங்க.
ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற முகத்தை தாண்டி ஒரு வெரி குட் ஜேர்னலிஸ்ட் இந்த ஃபீல்டு. இன்னைக்கு அசம்பிளியில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, ஒரு அரசியல்வாதியாகவும் பத்திரிகையாளராகவும்?
ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு ஒரு அதிர்ச்சியில் உறையத்தக்க அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி ஒரு பிரதான எதிர்க்கட்சி ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பில் தீர்மானம் கொண்டு வந்து அதை பேசணும், அது தொடர்பாக விவாதம் நடத்தணும், அது தொடர்பாக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை கேள்வி கேட்கணும், அதுக்கு வந்து அரசிடமிருந்து பதில் பெற வேண்டும், மக்களுக்கு அதன் வழியாக ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அதை தடுக்கிற இந்த ஆளும் திமுக அரசினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை.
முதல்வர் விளக்கம் சொல்றாரு, நான் ஓடி ஒளியல அப்படிங்கிறாரு.
முதல்வர் எப்போ விளக்கம் சொல்றாரு? எப்போ விளக்கம் சொல்றாரு? எதிர்க்கட்சி தலைவர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை சட்டப்பேரவை உறுப்பினர்களையும் குண்டுகட்டாக வெளியேற்றிவிட்டு அதன் பிறகு அதுவரை அவைக்கு வராத முதலமைச்சர் அதன் பிறகு வந்து அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. எங்களுக்கு, எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு, எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு, எதிர்க்கட்சி தலைவருக்கு சபாநாயகர் சொல்கிற விளக்கம், கேள்வி நேரம் முடிந்த பிறகு நீங்கள் வந்து உங்களோட இதை எழுப்புங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய தலைவர், எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பேரவைக்குள்ளாக இருக்கிற வரைக்கும் தன்னுடைய இருக்கைக்கு வராத முதலமைச்சர் அதன் பிறகு வந்து அவர் விளக்க அறிக்கை படிக்கிறதுக்கு அனுமதிக்கிறார். இது எப்படி? இது இதுக்கு பேர் ஓடி ஒளியறது இல்லாமல் வேற என்ன? ஏன்னா நீங்கள் கடந்த ஆண்டும் சரி, காவல்துறை மானிய கோரிக்கையில் ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் பேச எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசிய பொழுது அதற்கு எதற்குமே பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் முதலமைச்சர் இருந்தார். அன்னைக்கு அந்த அளவிற்கு ஒரு ஒரு புள்ளி விவரங்களோடு ஒரு தெளிவான கேள்வி கணைகளை ஆளுங்கட்சியின் மீது எடுத்து வைத்தார்கள். அந்த பயம் அவங்களுக்கு இருக்கு. ஏன் நீங்கள் இன்னொரு கேள்வி, ஜ ஜனநாயகத்தோட கருத்து சுதந்திரத்தோட காவலர்கள்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற, தன்னை மிகைப்படுத்தி காட்டிக்கொள்கிற திமுக ஏன் இந்த அளவுக்கு பயப்படுது? ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறதை ஏன் சட்டப்பேரவையிலிருந்து நேரலை ஒளிபரப்பு ஏன் அதை வந்து கட் பண்ணுறாங்க? நேரலை ஒளிபரப்பில் காண்பிக்க மறுப்பதன் காரணம் என்ன? முதலமைச்சர் பேசுறதையும் ஆளுங்கட்சியினர் பேசுறதையும் அவங்களுக்கு அவங்க ஜால்ரா போடுறதையும் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஜால்ரா போடுறதையும் மட்டும்தான் காமிக்கணும்னு சொன்னா இது என்ன ஜனநாயகம்? அப்போ பயப்படுறீங்க தானே அர்த்தம், ஓடி ஒளியறீங்க தானே அர்த்தம்.
இல்ல, அவை மரபுகளை தாண்டிய விஷயங்களை நாங்க
என்ன அவை மரபு? எதிர்கட்சி தலைவர் பேசுறத நேரலையில காமிக்க கூடாதுங்கிறது அவை மரபா? அப்படி எதுவும் இருக்கிறதா தெரியலையே. அப்போ உங்களுக்கு பயம். நாங்கள் அதுதான் எங்களோட உண்ணாவிரத அன்னைக்கு பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆனது பயமா Stalin அப்படின்னு கேட்ட இவங்க தகவல் தொழில்நுட்ப அணியோட அந்த பணி, அது எல்லாரும் பொதுத்தளத்திலே எல்லாரும் கையில் எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க அன்னைக்கு.
அதிமுகக்கு அரசியல் பண்றதுக்கு ஒரு டாபிக் கிடைச்சிருச்சோ?
அப்படி சொல்ல முடியாத, எதிர்கட்சி கேட்காம வேற யார் கேட்கறது?
இவ்வளவு இவ்வளவு நாள் இவ்வளவு நாளும் ஒதுங்கி அந்த அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்
நான் கடுமையா மறுக்கிறேன், கடுமையா மறுக்கிறேன், ஒதுங்கிங்கிறத கடுமையா மறுக்கிறேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா மக்கள் பிரச்சனைகளுக்கும் ஆனால் எடப்பாடியார்கள் தலைமையில இறங்கி தெருவில் இறங்கி ரோட்ல இறங்கி போராடிக்கிட்டு தான் இருக்கும். அந்த அரசுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அந்த அரசோட காதுல ஒலிக்கிற மாதிரி காது அவங்களோட காதை மூடிக்கிட்டு, இப்ப நீங்க தூங்குறவரை எழுப்பலாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி எழுப்புறது? நாங்க ஒரு எதிர்கட்சியா எங்களோட கடமையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் மிக சரியா மிக சரியா அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில செய்து கொண்டு தான் இருக்கு. இது எப்படி எங்க ஒதுங்கணும், எந்த பிரச்சனைக்கு நாங்க வந்து குரல் கொடுக்கல, எந்த பிரச்சனைக்கு போராடல, சொல்லுங்க பார்ப்போம். நீங்க
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்த அளவுக்கு அசுர வேகத்தோட செயல்பட்டாங்களா அதிமுக?
என்ன அதுல என்ன சந்தேகம்?
வெற்றியை ஈட்டி இருப்பாங்களே சார்.
இல்லை, நீங்க களத்தை பொறுத்த மட்டும் வெற்றி தோல்விங்கிறது அரசியல்ல வந்து இயற்கையானதுங்க. இந்த தேர்தல் எப்படி நடந்ததுன்னா, இங்க மோடி வரக்கூடாதுங்கிற ஒரு வெறுப்பலையில மக்கள் குத்தி தள்ளியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்க தவிர இங்க தமிழ்நாட்டு அரசியலையோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இன்னார் இன்னார் வரணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்கல. அவங்க நோக்கம், அவங்க கோபம் ஒருத்தர் மேலே இருந்தது, அந்த வெறுப்பை அந்த கோபத்தை காமிச்சிருக்காங்க. நாங்கள் தேசிய அளவில் யாரோடையும் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து இருந்தோம். தேமுதிக, எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகளை ஒருங்கிணைச்சு, புதிய தமிழ் மாதிரியான கட்சிகளை ஒருங்கிணைச்சு நாங்கள் ஒரு ஒரு அணி அமைச்சு போட்டிட்டோம்.
இங்க ஒரு மதவாத கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்தீங்க, எஸ்டிபிஐ மாதிரியான மத கட்சிகள் எல்லாம் இணைச்சிங்க, பாஜக மாதிரியான கட்சிகள் எல்லாம் வேண்டான்னு.
இல்லை நான் இல்லை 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 நீங்கள் நீங்கள் அதாவது உங்கள் பார்வையில் நீங்கள் எங்களோட வந்தால் மதவாதம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? கூட்டணி வந்தால் இப்போ நீங்கள் திமுகவை போய் இந்த கேள்வி கேட்க முடியுமா? திமுகவை கேளுங்களேன் இந்த கேள்வி. மதவாத கட்சிகளோட இப்போ கூட்டணி வச்சிருக்கீங்க, ஜ இவங்களை ஜவாஹிருல்லாவை கூப்பிட்டு கூட்டணி வச்சிருக்கீங்க, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை கூட்டணி கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு கேட்க முடியுமா?
இல்ல, நீங்க பாஜகவை மட்டும்தானே மதவாத கட்சின்னு நீங்க இப்போ
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கம். நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சரி, இந்த இயக்கத்தை மிகப்பெரிய இயக்கமாக கட்டி எழுப்பிய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சரி, இன்றைக்கு அவர்கள் வழியில் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி நடத்தி கொண்டு வழி நடத்தி கொண்டிருக்கிற புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சரி, இது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எந்த இடத்துலையும் அரசியலுக்கு சாதியையோ மதத்தையோ பயன்படுத்துறதில்லை.
அப்ப சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற பயம்லாம் இல்ல அதிமுகவுக்கு பாஜகவோடு இருந்தா.
நாங்கள் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. இல்லை இல்லை நீங்கள் வாக்கு அரசியல் தேர்தல் அரசியல்னு வரப்ப ஒரு அரசியல் கட்சியாக எல்லாருடைய வாக்குகளையும் பெற நினைக்கிறதுல என்ன தவறு இருக்க முடியும்? நீங்க ஒரு தவறான புரிதலின் அடிப்படையில், திமுக திரும்ப திரும்ப சொல்கிற பொய்களின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இல்லை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் நீங்க எங்களை தேவையில்லாம வெறுக்கிறார்கள் அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சு கொண்டு அதுக்கு செயல்படுறதுல என்ன தப்பு இருக்க முடியும்? அது என்ன தேர்தல் அரசியல்னு வந்தா எல்லா தரப்போட வாக்குகளையும் நாங்க பெறுவணும்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்கு?
இப்ப
அதற்கு அதற்கு முழு முற்றாக தகுதி இருக்கிற போது ஏன் அதை இழக்க வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்?
இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரியான ஒரு கூட்டணி பில்டிங்க்கு தயாராகிட்டு இருக்காங்களா அதிமுக? seeman இவங்களெல்லாம் சரி.
இல்லை, நீங்கள் யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது, கடந்து இன்னும் ரொம்ப நாள் இருக்குது.
ம்
கூட்டணிங்கிறது தேர்தல் நேரத்தில் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அப்படி தான் பார்க்குறோம்.
ஏன்னா அதிமுக மேடையில நாம் தமிழர் எல்லாருமே வராங்க.
இல்லை, நீங்கள் அதை அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதிமுக மேடையிலங்கிறது இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராய சாவு, விஷச்சாராய சாவுங்கிறது அது சாதாரணமாக ஏதோ பத்தோட பதினொன்னா யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம் அல்ல. அது ஒரு பச்சை படுகொலை. ஆட்சி எந்திரம், அரசாங்கம், இந்த பொம்மை முதலமைச்சர் Stalin உடைய அரசாங்கம் செய்த பச்சை படுகொலை. ஏன்னா முதல்ல அந்த மூணு பேர் விஷச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்தார்கள் என்பதை அறிவிக்க விடாமல் தடுக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரை அறிவிக்க விடாமல் தடுக்கிறாங்க. யார் தடுக்கிறா? ஆளுங்கட்சியோட மாவட்ட செயலாளர், திமுகவோட சட்டப்பேரவை உறுப்பினர், விற்பதற்கு உறுதுணையாக இருந்து ரெண்டு திமுக கவுன்சிலர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை தடுக்கிறாங்க. அதை தடுக்காம இந்த மூணு பேரும் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அருந்திதான் மரணம் அடைந்தார்கள் என்ற செய்தியை கொடுத்துருந்தா அவங்களோட மரணத்திற்கு வந்த இத்தனை பேர் குடிச்சிருக்க மாட்டாங்க. திரும்ப அந்த அதே விஷச்சாராயத்தை குடிச்சிருக்க மாட்டாங்க. இவ்வளவு பெரிய ஒரு பேரழிவு மாதிரி ஒரு அந்த தெருக்களே மொத்தமாக எல்லார் வீடுகள்லையும் மரண மரண சத்தம்.
மரண சத்தம். ஏன்னா முதல்ல முதல்ல கள்ள சாராயத்தால மரணம் இல்லை, வேற ஏதோ அப்படின்னு சொல்லி கலெக்டரே பேட்டி கொடுத்தாரு.
ஆ அப்போ இது வந்து ஒரு கேள்வியை எந்த ஊடகமாவது இன்றைய வரை கேட்டிருக்கீங்களா? முதலமைச்சர் Stalin ஏன் அங்கே போகலை? இந்த நிமிஷம் வரைக்கும், இப்போ நம்ம நேர்காணல் இதில் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் முதலமைச்சர் Stalin அங்கே போகலை. இவ்வளோ பெரிய இத்தனை உயிர்கள் பலியாயிருக்கு, போகலை அங்கே. ஏன் போகலைன்னு நீங்கள் எந்த ஊடகமாவது Stalin ஐ பார்த்து கேள்வி கேட்டீங்க? இப்போ நாளைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் களத்துக்கு, பிரச்சாரத்துக்கு, இடைத்தேர்தலுக்கு போவாரா போக மாட்டாரா Stalin? இப்போ இது என்ன என்ன ஆட்சி, என்ன முதலமைச்சர்? நாங்கள் பொம்மை முதலமைச்சர்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? எதுவுமே தெரியாத ஒரு பொம்மை முதலமைச்சராக, எதை பற்றியும் கவலைப்படாத, எதை பற்றியும் அக்கறை கொள்ளாத, இத்தனை பேர் உயிரிழந்த பிறகும் அந்த இடத்திற்கு போய் பார்க்கணுங்கிற அந்த ஒரு ஒரு அடிப்படை உணர்வு கூட இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்காரு. இதை கேள்வி கேட்க முடியாத ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இது எவ்வளோ பெரிய வெட்கக்கேடானது ஒரு ஒரு கோரமான சம்பவம்.
நடந்திருக்கு. இந்த சம்பவத்தில் ஒரு பிரதான எதிர்க்கட்சியை அதனுடைய குரலை குரல் வலையை நெரிக்கிற, ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிற வகையிலே திமுக செயல்படுவதை நாங்கள் கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். அதனால நாங்கள் அதிமுகவுக்கு இந்த விஷயத்தில் ஆதரவு கொடுக்குறோன்னு நாம் தமிழர் கட்சி சொன்னாங்க. அவங்க கட்சியோட பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சி சொன்னாங்கல்ல அதிமுக. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு ஆதரவு கேட்குது அதிமுக. விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடுறோம், நீங்க தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, இந்த திமுகவுக்கு பாடம் கற்பிப்பதற்காக நாங்க இறங்குறோம், எங்களுக்கு ஆதரவு அளிங்கன்னு கேட்குறாங்க.
நாங்கள் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அந்த முடிவை நாங்கள் ஏற்கனவே இந்த தேர்தலை புறக்கணிப்பது என்கிற முடிவை ஏற்கனவே எடுத்து விட்டோம். புரியுதுங்களா? அந்த அந்த நிலைப்பாட்டை வந்து நாங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்த பிறகு
நீங்க நிலைப்பாடை எடுத்த நேரமும் சூழலும் வேற, இப்ப இருக்கக்கூடிய சூழல் முற்றிலுமான வேற சூழல். அதுக்கு பிறகுதான் திமுக நான் சட்டமன்றத்திலிருந்து அதிமுக வெளியேற்றப்படுகிறது, இத்தனை மரணங்கள் நிகழ்ந்திருக்கு.
இருக்கலாம்.
இதுக்கு இந்த அரசுக்கு ஒரு பாடம் போட்டணும்னு கூட அதிமுக நினைக்கலையா? நம்மகிட்ட வந்து மேடையில கேட்கிறாங்க, தேமுதிகவும் இருக்கிறாங்க, அவங்களும் ரிஜெக்ட் பண்றாங்க.
இல்லை இல்லை மேடையில் அங்கே வந்து கேட்கல. seeman அவர்கள் பொதுக்கூட்ட மேடையில் அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாரு.
ஆமா கேட்கிறாரு, பத்திரிகையாளர்கள் இங்க கேட்கிறாங்க.
அதற்கு முன்பே இந்த முடிவை நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அதுக்கு பொதுச் செயலாளர் அழகாக சொல்லியிருக்காங்களே, நாங்கள் சம்மந்தமாக பே பேசி என்ன இதுங்கிறது முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்னொரு லைன் உள்ள போயிட்டு இருக்கு, அதிமுகவுடைய ஆதரவு நாம் தமிழருக்கு தான், அது அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய உடன்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் இல்லை, அண்ணா அதிமுகவை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து எதை செஞ்சாலும் வெளிப்படையாக செய்யக்கூடிய இயக்கம் இது. நீங்கள் இப்போ திமுக மாதிரி இப்போ வெளியில் வந்து பாஜகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பு, ஒரு மாயையை உருவாக்கிட்டு உள்ள தன்னோட மகன் உதயநிதி அனுப்பி ரகசியம் பேரம் பேசுகிறது, ரகசிய கள்ள கூட்டணி பாஜகவோட வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டை எந்த காலத்திலும் அதிமுக எடுத்ததில்லை. எதிர்த்தா உறுதியாக எதிர்ப்போம், ஆதரித்தா உறுதியாக ஆதரிப்போம். எல்லாவற்றிலும் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும். அதில் மக்கள் நலன் சார்ந்த அதில் ஒரு ஒரு எண்ணமும் அதற்கு ஒரு திட்டவட்டமும் அதில் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நாங்கள் அதை மாதிரி மறைமுகம் நீங்கள் உங்கள் யூகங்களுக்கு இல்லை வதந்திகளுக்கு அவங்கவுங்க அங்கங்கே பேசுகிறதுக்கெலாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடியாரோட பக்கத்துல தான் மேடையில் இருக்காங்க. ஆதரவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க, ஆதரவு கேட்குறாங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. இந்த வாழ்த்துக்களையே நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோம்னா அதிமுக தொண்டர்களும் எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க அப்படின்னு நாம் தமிழர்கள் பேசுறாங்க தம்பிகள்.
இல்லை, அது அவங்கவுங்க எடுத்துக்கிறதுக்கு நம்ம எப்படி பொறுப்பாக கட்சியோட நிலைப்பாடு என்னங்கிற
அது ஆதரவு இல்லைன்னா இல்லை, நாங்களே கேள்வி கேட்கிறோம், நாம் தமிழர்கிட்ட கேட்கிறோம், அதிமுகவும் தேமுதிக உங்களுக்கு ஆதரவு தரல, அதை எப்படிங்க நீங்க சொல்லலாம், அவங்க எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதுவே எங்களுக்கான பெரிய ஆதரவுன்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் களத்தில் நிற்கிறப்ப எதிர்த்து எதிர்த்து நிற்கிறாங்க, இல்லை களத்தில் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு சாதாரணமாக சொல்கிறப்ப அவங்க தேமுதிகவோட பொதுச் செயலாளர் சொன்னதுக்கு நாங்கள் எப்படி விளக்கம் சொல்ல முடியும், பதில் சொல்ல முடியும்? வாழ்த்து சொல்கிறது சாதாரண ஒரு ஒரு மரபாக கூட இருக்கலாம். சாதாரண ஒருத்தர் ஒருத்தர் நிற்கிறாங்க, வாழ்த்து வாழ்த்துக்கள் வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறது இயற்கை தானே. எதிரெதிர் அணியில் இருந்தால் கூட வாழ்த்து சொல்கிறது இயற்கை தான்.
அது சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் எல்லாம் எடுத்துக்க கூடாது.
இல்லை, கட்சி எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் தெளிவாக பொதுச் செயலாளர் அவர்கள் இல்லை தலைமை கழக நிர்வாகிகளோடு எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சு தான் ஒரு முடிவு எடுத்து அதை அறிவிக்கிறாங்க.
ம்.
அதை அதுக்கு பிறகு அதில் நீங்கள் வந்து சிம்பாலிக்கான முடிவு அப்படிலாம் நம்ம ஒன்றும் அதில் சொல்ல முடியாது.
இந்த முறை முத முதல்ல இந்த கள்ளச்சாராய விவகாரம் கள்ளக்குறிச்சியில் வைக்கும்போது சசிகலா, ஓபிஎஸ் எல்லாருமே நின்னாங்க. பட் அதிமுகவுடைய இந்த தொடர் செயல்பாடுகள் அவங்க ரெண்டு பேரையும் களத்துல இல்லாமலே ஆக்கிடுச்சோ.
அவங்க எங்கே இருக்காங்க களத்தில்? அவங்க எங்கே இருக்காங்க சொல்லுங்கள் களத்தில்? திருமதி சசிகலா அம்மையார் எங்கே களத்தில் இருக்காங்க?
களத்துல அறிக்கை கொடுத்தாங்க.
ஏங்க நீங்கள் சும்மா ஏதாவது அது வந்து காமெடியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதோ வந்து ஒரு நகைச்சுவையாக நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரியெல்லாம் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா ஊடகங்கள் தான் களத்தில் இல்லாத ஒருத்தரை களத்தில் இருக்கிறது மாதிரி ஒரு மாய பிம்பத்தை நீங்கள் கட்டமைக்கிறீங்க, உங்கள் கேள்விகளின் வழியாக கட்டமைக்கிறீங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லையா. களத்தில் தொண்டர்களுக்கும் இந்த கட்சிக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு.
பிரதான எதிர்கட்சிகளா நீங்க சட்டமன்றத்துல இல்லாதனால உங்களுடைய கேள்விகள் எல்லாம் அவை முன்னவரே எழுப்ப வேண்டிய ஒரு சூழல் இருக்குதுங்க. இப்போ மதிவேந்தன்ட்ட கேள்வி கேட்கறத கூட அவை முன்னவர் தான் எழுப்ப.
அது இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நீங்கள் அது அது எங்களோட தவறா? நாங்கள் வந்து நியாயப்படி ஒரு ஒரு தமிழ்நாட்டை ஒழுக்கி இருக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி சட்டப்பேரவையில் பேசணும்னு எதிர்கட்சி தலைவர் சொல்கிறாரு. அதுக்கு தானே முன்னுரிமை கொடுக்கணும் ஆளுங்கட்சி. அவங்க பயந்து நடுநடுங்கிறாங்களே. இங்கே எதிர்கட்சி தலைவர் என்ன எடப்பாடியாரை பார்த்து திரு Stalin உள்ளிட்ட அத்தனை பேரும் நடுநடுங்கிறாங்களே, பயந்து ஓடி ஒளியிறாங்களே. ஏன் அப்படி ஓடி ஒளியணும்? எங்களை வெளியேற்றி விட்டு கூட்டத்தொடர் முழுக்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவை முன்னவரே கேட்க வேண்டியிருக்குன்னா, சபாநாயகர் இப்போ இருக்கிற சபாநாயகர் இருக்காரு, அவர் எந்த வகையிலையாவது நடுநிலைமையோடு செயல்படுறாரா? அவர் ஒரு அமைச்சர் மாதிரி இல்லை செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
எதனால அப்படி சொல்றீங்க சபாநாயகர்?
எல்லா கேள்விகளையும் அவரே இல்லை கேட்கிறாரு, எல்லா பதில்களையும் அவரே சொல்றாரு. எதிர்கட்சி நீங்க நாங்க சொன்னா நீங்க வந்து அரசியல் காரணமா சபாநாயகர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறோம்னு சொல்லலாம். அவங்க கூட்டணி திமுக கூட்டணியை சேர்ந்த திரு panruti velmurugan அவர்களே சபாநாயகர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவர் வந்து எங்களை பேசவே விட மாட்டேங்கிறாரு, அவரே பேசுறாரு, அவரே கேட்கிறாரு.
இல்ல அதுக்குதான் சொல்ல, நீங்க ரெண்டு ரெண்டு நிமிஷம் கேட்டாச்சுன்னா அஞ்சு நிமிஷம் பேசுறீங்க, அஞ்சு நிமிஷம் கேட்டா பத்து நிமிஷம் பேசுறீங்க.
ஏங்க ஒரு பிரதான எதிர்கட்சி மக்கள் பிரச்சனை அவர் அவர் வந்து அன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி உறுப்பினருக்கு வந்து அவர் வழிகாட்டுறாரு. ஒரு ஒரு சபாநாயகர் எப்படி நடந்துக்கணும், நீங்கள் மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறதுங்கிறது வேற. ஆனால் நீங்கள் முதலமைச்சரை புகழ்ந்து வேணால் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, ஆட்சியோட சாதனைகளை புகழ்ந்து எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எதிர்க்கு ஒரு சபாநாயகர். அதாவது சட்டப்பேரவை நடவடிக்கைகள் என்பது எல்லா வகையிலும் இப்போ ஏதோ அந்த இவங்க க மாட்ட தெரியாதவங்க கையில் மாட்டிக்கிட்டது மாதிரி இன்றைக்கி அங்கே சட்டப்பேரவையில் அதோட மாண்பு, அதோட உயர்வு, அதோட வலிமை, இது இது எல்லாத்தையும் போட்டு நசுக்கிற மாதிரி அங்கே அங்கே செய்ய செயல்பட வேண்டிய ஜனநாயகத்தை நீங்கள் மானிய கோரிக்கைகள் விவாதங்கிறது ஒரு மாதம் நடத்த வேண்டிய விஷயம், குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் நடத்தணும். இவங்க ஒம்பது நாளில் எல்லாத்தையும் நடத்தணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு மானிய கோரிக்கைகளை எடுத்து ஒரு அதில் என்னன்னு நீங்கள் பேசுவீங்க? மானிய கோரிக்கை விவாதத்தில் என்னன்னு பேசுவீங்க? ஒரு சடங்கு மாதிரி ஒரு சம்பிரதாயமாக நடத்தி முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மோசமான செயல். இவங்க மற்றவங்களை பார்த்து ஜனநாயக படுகொலைங்கிறாங்க, கருத்து சுதந்திரங்கிறாங்க, திமுக தான் மொத்தக எல்லாத்தையும் குத்தகை எடுத்து வச்சிருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு மோசமான சூழலில் தமிழ்நாடு நிர்வாகம் ஒரு பக்கம், ஒரு திறனற்ற நிர்வாகம், பொய்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆட்சியையும் Stalin வந்து இன்னைக்கு நடத்திட்டு இருக்காரு. நீங்கள் தோழர் முத்தரசன் சொன்னது மாதிரியான இதெல்லாம் அவலம், ஜனநாயகத்தோட உச்சபட்ச அவலம் அதெல்லாம். நீங்கள் முதலமைச்சருக்கும் டிஜிபிக்கும் தெரியாமல் சாராய விற்பனை அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உச்சபட்ச அவலம்.
பக்கத்திலேயே தலைமை நீதிமன்றம் இருக்கு, அதுக்கு பக்கத்திலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு,
நீதிமன்றத்திற்கும் காவல்துறைக்கும் அருகிலேயே சாராயம் விற்பனை செய்கிறாங்க.
பக்கத்து தெரு.
பக்கத்து தெருவிலேயே விற்பனை, முந்நூறு மீட்டருக்குள்ளே விற்றுருக்குறாங்க சாராயம் விற்றுருக்கு. நீங்கள் அப்புறம் என்னத்துக்கு உளவுத்துறை யார் கையில் இருக்குது? இது எவ்வளோ பெரிய தோல்வி. இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரையும் சில அதிகாரிகளையும் மட்டும் பலிகடாவாக ஆக்கிவிட்டு நீங்கள் தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறது கேவலத்திலும் கேவலம்.
சார், இங்கே இந்த போராட்டத்திற்கு குரல் கொடுத்துட்டு இருக்க Admk நீட்டுக்காக தமிழ்நாட்டு எம்பிக்கள் அங்கு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அதெல்லாம் பேசணுங்கிறாங்க. இது சார்ந்து ரொம்ப மௌனமா இருக்கீங்களே.
எது சார்ந்து நீட்டில் எங்களோட
இன்னைக்கு டெல்லியிலே இப்போ கலவரமே நடந்துட்டு இருக்கு எம்பிக்கள்.
என்ன செய்கிறாங்க கலைபுரம் இவங்க? நான் திரும்பவும் கேட்குறேன், இந்த நீட்டை வச்சு எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நாடகம் போட போகிறீங்க? இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்களை மறைப்பதற்காக நீட் நாடகத்தை இவங்க திரும்பவும் அரங்கேற்றணும்னு நினைக்கிறாங்க. ஒரே கையெழுத்தில் நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம்னு சொன்னாங்களா இல்லையா?
அப்போ அப்போ சு வெங்கடேசன் சிறப்பு தீர்மானத்துக்கு கொண்டு வந்தது இதை திசை திருப்பதுக்கு தான் அப்படி.
உறுதியா? இதில் என்ன இருக்கு? என்ன இது? அதாவது இது எதுவுமே இவங்களால செய்ய முடியாதுன்னு திரும்ப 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 தெரிஞ்சும் பச்சை பொய்யை சொல்லி இன்னும் எத்தனை பேரை எத்தனை மாணவ செல்வங்களை உயிர் பலி கேட்கறதுக்கு இவங்க நிற்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணங்களில் கற்பனையில் ஒரு எண்ணத்தை உருவாக்கி உருவாக்கி நீட்டை ஒழிச்சிடும் ஒழிச்சிடும். அதாவது Stalin உம் உதயநிதி Stalin உம் சட்டப்பேரவை தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதி ஒற்றை கையெழுத்தில் நாங்கள் ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க முதல்ல. அப்போ இது எவ்வளோ பெரிய கோமாளித்தனமான, எவ்வளோ ஒரு மக்களை நீங்கள் இளிச்சவாயர்களாக நினைக்கிறீங்க, இல்லை என்ன என்ன வேணாலும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பேசிட்டு வாக்குகளை நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. நீங்கள் அடிப்படையில் ஒரு பொய்யை ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், திரும்ப திரும்ப அந்த பொய்யை மேலேயே எல்லாத்தையும் கட்டமைக்கணும்னு நினைக்கிறது, அந்த பொய்யை வச்சு நீ ஒரு மாயையை உருவாக்குறது, அந்த மாயையை உருவாக்கி அதன் வழியாக மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறது ஒரு ஒரு பச்சையான மோசடி, பச்சையான மோசடி.
சார், இப்போ நடக்கிற சம்பவத்தை பார்த்தா திமுகவுக்கு எதிராக இப்போ கூட்டணியில இல்லாத கட்சிகள் எல்லாமே, நான் சொல்கிறேன் தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் எல்லாமே இன்னொரு அணியில் திரண்டது மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுது. இவங்க தேர்தலுக்கும் அதே மாதிரி கையாள்வாங்களா?
இல்லை, அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. நான் அதான் முதலே சொல்லிட்டேன் உங்களுக்கு. தேர்தல் நெருக்கத்தில் தான் கூட்டணிகளை பொறுத்த மட்டும் இறுதியாக
வந்தால் எப்படி இருக்கும்? இவங்கெல்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
யா யாரோட சேர்ந்தா யார்
AIADMK, தவெக, நாம் தமிழர், தேமுதிக ஆல்ரெடி இருக்கிறது. இந்த கட்சிகள்லாம் சேர்ந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கற்பனைகளுக்கோ யோகங்களுக்கோ அரசியலில் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் அந்த அந்த நேரத்து சூழல் வந்து அதை தீர்மானிக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு திமுக தன்னுடைய கூட்டணியை இன்டாக்டா வச்சிருக்கு. பத்தொன்பதுல இருந்த கூட்டணியை இருபத்தி ஒண்ணுல இன்டாக்டா வச்சிருந்தாங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு தயார்படுத்தி வச்சிருந்தாங்க. அதையே அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கும் தயார்படுத்தி வச்சிருந்தாங்க, இருபத்தாறுக்கும் தயார்படுத்தி வச்சிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி AIADMK தன்னை தயார்படுத்துக்கு நான் தேர்தல் வந்தால் நாங்க பாத்துக்கிறோம்.
வச்சு இல்லை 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 நீங்கள் நீங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் பாருங்கள், தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக அதில் பெரிய மாற்றங்கள் வரும். தேர்தல் நெருக்கத்தில் பாருங்கள் நீங்கள்.
நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.